அடுத்து என்ன? இதை கண்டிப்பாக இந்த சமுதாயத்திலே சுட்டிக்காட்டியே ஆக வேண்டும் சகோதரர்களே. அலட்சியமான இரவு தொழுகை. அலட்சியமான இரவு தொழுகை என்ன புரியுதா உங்களுக்கு? இரவு தொழுகை என்பது இவர்கள் ரமதானில் மட்டும்தான் அல்ஹம்துலில்லாஹ் தொழுகிறார்கள். இங்கே ஒரு விஷயத்தை கண்டிப்பாக சுட்டிக்காட்ட வேண்டும். ரமதானில் மட்டுமே தொழ வரக்கூடிய சகோதரர்களை நாம் கண்டால், தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் சகோதரர்களே, எனக்கும் உங்களுக்கும் எல்லோருக்குமே சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அறிவுரை. அறிஞர்கள் மாஷா அல்லாஹ் ரமதான் நெருங்கும் போது தரமான அஹ்லு சுன்னாவுடைய அறிஞர்கள் தங்களுடைய ட்விட்டர் பக்கத்திலே ஷேர் செய்யக்கூடிய செய்தியை தான் நான் உங்களோடு பகிர்கிறேன். ரமதானில் மட்டுமே தொழுவதற்காக யாரேனும் ஒருவரை வருவதை நீங்கள் கண்டால் அவர்களை அலட்சியமாகவோ ஏளனமாகவோ பார்க்காதீர்கள், அவர்களை கண்டு நகைக்காதீர்கள். அவர்கள் தேடி வந்தது உங்களுடைய இல்லத்தை அல்ல, அவர்களுடைய இறைவனின் இல்லத்தை. அவர்கள் வேண்டி நிற்பது உங்களுடைய மன்னிப்பை அல்ல, அவர்களுடைய இறைவனின் மன்னிப்பை. அவர்கள் எதிர்பார்த்து காத்து நிற்பது உங்களுடைய அருளை அல்ல, அல்லாஹ்வின் அருளை. உங்களுக்கு தெரியாது, ஒரு ரமதானில் தொழ ஆரம்பிக்கிற ஒருவனுடைய எந்த ரமதான் அவனுக்கு மாற்றத்திற்குரிய ஒரு ரமதானாக இருக்கும் என்று தெரியாது. அன்றைக்கு தொழ ஆரம்பிக்கிற அவன் நிச்சயமாக வாழ்க்கையில் தொடர்ச்சியாக தொழுது கொண்டே இருக்கக்கூடியவனாக கூட மாறலாம். இங்கே இவ்வளவு பேர் இங்கே கூடியிருக்கிறோமே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நாம் எல்லோருமே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போல் ஏழு வயதிலேயே தொழ ஆரம்பித்தவர்களா? பத்து வயதை அடைந்து விட்டால் தொழுகைக்காக அடியுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்களே, அப்படி பெற்றோர்களால் அடிக்கப்பட்டவர்கள் தான் நாம் எல்லோருமா? இல்லை. நமக்காக அல்லாஹ் ஒரு தெளிவை தந்தான், நமக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அருளை தந்தான். அதனுடைய விளைவு எனது இருபது வயதிலேயோ இருபத்தைந்து வயதிலேயோ முப்பது வயதிலேயோ தொழ ஆரம்பித்தேன். அல்லாஹ்வின் அருள் இன்று வரைக்கும் தொழுது கொண்டிருக்கிறேன். இப்படி எத்தனையோ பேர் சகோதரர்களை புதிதாக தொழ ஆரம்பிக்கக்கூடியவர்கள் தொழ ஆரம்பிக்கலாம். அதனால அவங்களை என்ன செய்யக்கூடாது, நம்மோ ஏளனமாக நினைக்க கூடாது. புதிதாக ஒருவனை தொழ வருகிறான் என்றால் நீ ஒரு உண்மையான முஸ்லிம் சகோதரனாக இருந்தால் அவனுக்காக நீ துவா செய், அவனுக்கு தெரியாமல் துவா செய். யா அல்லாஹ், இதோ இவ்வளவு நாள் தொழாமல் இருக்கக்கூடிய என் சகோதரன் இன்றைக்கு தொழ ஆரம்பித்திருக்கிறான், அவனை தொடர்ச்சியாக தொழக்கூடியவனாக நீ ஆக்கு யா அல்லாஹ். ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ என்று குர்ஆனில் ஒரு வசனமே இருக்கிறது சகோதரர்களே. என் இறைவா, என்னை தொழுகையை நிலைநாட்டக்கூடியவனாக ஆக்கு, எனது சந்ததிகளையும் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக ஆக்கு என்று இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகள் அல்ல, இன்றைக்கு நாம் பெற்று வைத்திருக்கிற பிள்ளைகள் அல்ல, அவர்களுக்கு பிறக்கக்கூடிய, அவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய, அவர்களை பின்தொடரக்கூடிய அத்துணை சந்ததிகளுக்காகவும் தொழுகைக்காக துவா செய்யும்படி அல்லாஹ் குர்ஆனில் நமக்கு ஆணையிட்டிருக்கிறான். அதனால் தொழாமல் இருக்கிற உன் சகோதரனை நீ கண்டால், புதிதாக ரமதானில் அவன் தொழ ஆரம்பித்து விட்டால் அவனுக்காக அவனுக்கே தெரியாமல் நாம் துவா செய்ய வேண்டும். அப்ப இரவு தொழுகை என்பது அவ்வளவு மகத்துவமானது. ஆனா இன்றைக்கு எப்படி இருக்குது? அலட்சியப்படுத்தப்பட்ட இரவு தொழுகையாக மாறிவிட்டது. சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே.